மீனராசி, இந்த sukra thisai மீன ராசிக்கு என்ன பலன்களை கொடுக்கும், இது எப்படி இருக்கும்? அதாவது ஏழரை சனி போயிட்டு இருக்கு, ஜென்ம சனி வேற, ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர். இது நன்மை செய்யுமா தீமை செய்யுமா அப்படின்னாக்கா முழுமையான தீமை செய்யக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான். ஒரு சில பேர் வந்து சுக்கிரதசை வந்துச்சுனாக்கா சுகபோக வாழ்க்கை கொடுத்துரும், நல்ல ஒரு வண்டி வாகன சேர்க்கை, வேலை வாய்ப்பு, தொழில், பிஸ்னஸ்ஸு ஏகப்பட்டது, அவருக்கு என்னப்பா சுக்கிரதசை நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்ப்பாங்க. மீனராசிக்கு வரக்கூடாத தசை சுக்கிரதசை, அது வந்துடும் எப்படியும். அந்த வயது காலகட்டத்தில் மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த சுக்கிரதசையை அட்டன் பண்ணியே ஆகணும், அவங்கவுங்க தசா புத்தி இருப்பை பொறுத்து. இது எந்த வயதுல வரும்? பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நாற்பத்தி ஆறு வயசுலேருந்து அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் வரும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி இருப்பை பொறுத்து, ஏன்னா பத்தொன்பது வருடங்கள் தசாபுத்தி இருக்கு இல்லையா, அதனால சனியோடைய தசை அப்படின்ற. இப்போ பதினஞ்சு வருடங்கள் தசாபுத்தி இருப்புகள் இருக்கு அப்படின்னாக்கா பதினஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை, அதன் பிறகு புதன் தசை பதினேழு முப்பத்தி ரெண்டு, அதன் பிறகு முப்பத்தி ஒன்பது வரைக்கும் கேது, அதன் பிறகு தான் இப்போ நாற்பதுல இருந்து அறுபது வரைக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு. சென்டர்ல இருக்கிறவங்களுக்கு நீங்க அது மாதிரி புதன் தசை கூட்டிக்கலாம், அதன் பிறகு கேது தசை கூட்டிட்டு பிறகு வந்து sukra thisai. கடைசியில நாலாம் பாதத்துல இருக்கிறீங்க அப்படின்னாக்கா மூணு வயது வரைக்கும் உங்களுக்கு தசா புத்தி இருப்புக்கள் இருக்கலாம். இந்த சனி தசை அப்படின்றது மூணு பிளஸ் பதினேழு இருபது புதன் தசை, இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு கேது தசை வரலாம். இருபத்தி ஏழுக்கு பிறகு டோட்டலாவே உங்களுக்கு வந்து சுக்கிர தசை தான். அப்போ இந்த உத்திரட்டாதிக்கு உங்க தசா புத்தி என்னவாக இருந்தாலும் சரி இருபத்தஞ்சு வயசுல இருந்து இந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது ஆரம்பமாகும். பொதுவாகவே உங்களுக்கு எப்போ வேணா ஆரம்பிக்கலாம், உங்களுக்கு தசா புத்தி இருப்பை பொறுத்து. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பதினேழு வருடங்கள்ல ஒரு சில பேருக்கு வந்து பத்து வயசுல கூட சுக்கிரதசை ஆரம்பமாகும். அப்படி இல்லைனாக்கா இருபது வயசுல சுக்கிரதசை ஒரு சில பேருக்கு ஆரம்பிக்கலாம். அங்க உங்களுடைய சுய ஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு. இப்ப பதினஞ்சு வயசுக்குள்ள அப்படின்னாக்கா அந்த சுக்கிரதசை நல்லாவே இருக்கும். கிட்டத்தட்ட இருபது வயசுக்குள்ள எடுத்துக்கலாம். இருபது, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ரெண்டு படிக்கிற காலகட்டத்துல இந்த சுக்கிரதசை அப்படிங்கிறது இருபது வயசுக்குள்ள ஒரு பலனை நான் சொல்றேன், இருபது இருபத்தி ஒண்ணுக்குள்ள. ஏன்னா ஜென்ம சனி காலம், அஷ்டமாதிபதி தசை, மூணாம் அதிபதி தசை, படிக்கிற காலகட்டத்தில் எப்படி இருக்கும்? ஏன்னா முதல்ல ஒரு பத்து வருடங்கள் இருக்கு இல்லையா, அந்த சுக்கிரதசை முதல் பத்து வருஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு படிப்பு எல்லாத்தையும் கொடுத்துரும். படிப்புல டிஸ்டர்ப் பண்ணாது. வீட்டில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள், வீட்டில் அப்பா அம்மா அவங்களோட வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, தொழில், அதாவது உங்களுடைய தாய் தகப்பன் அவங்க வந்து எப்படி ஒரு தொழில் பண்ணால் தொழில் நல்லாயிருக்கும், வேலையில் இருந்தாங்கனாக்கா வேலையில் நல்லாயிருக்கும், அவங்களுடைய வருமானம் இரட்டிப்பாகும். அதாவது இருபது வயசுக்குள்ள படிக்கிற காலகட்டத்தில். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அவயோக தசை அப்படிங்கிறது, அதாவது ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இது பொருந்தும். பதினஞ்சு வயசுக்கு மேல இருபத்தி ரெண்டு வயசு அதுக்குள்ள, அதாவது பதினெட்டு பதினேழு இது மாதிரி வயசுல ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இது பொருந்தும். ஏன்னா ரேவதி நட்சத்திரத்துக்கு சுக்கரதசை அந்த அளவுக்கு நல்லது பண்ணாது. ரேவதி நட்சத்திரத்துக்கு மட்டும் இந்த இளம் வயது காலத்துல வர சுக்கரதசை அப்படிங்கிறது. இந்த சுக்கரதசை எங்க இருந்தா நல்லது பண்ணாது. அந்த பதினெட்டு வயசுக்கு பதினேழு வயசு பத்தொன்பது வயசுலாம் ரொம்ப மோசமான டைம்னு சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட இருக்கலாம். ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது சுக்கரதசை, இது அஷ்டமாதிபதி தசை எப்படி இருக்குன்னு மட்டும் இந்த சனி பகவான் பார்க்கும். யோகமா இருந்தா யோகத்தை கொடுத்துரும். அதாவது யோகமானாக்கா உங்க ராசிக்கு உச்சமா இருந்தாலோ இல்ல ஆட்சியில இருந்தாலோ அது யோகம்னு எடுத்துக்க முடியாது. அந்த காரகத்துவம் அப்படியே அடிவாங்கும். இப்போ உச்சமா இருக்கிறாரு அப்படின்னாக்கா ராசியில உச்சம், உங்க லக்னத்துக்கு வந்து மறைமுகத்துல இருந்து உச்சமா இருக்கிறாரு அப்படின்னா அந்த இடத்துல வந்து சனி கடக்கிறதுக்கு முன்னாடி மூணாம் பார்வையா, ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது மகரத்துல இருக்கும்போதே மூணாம் பார்வையா உங்க ராசியை பார்ப்பார். அந்த தசையும் சுக்கர தசை உச்சமா இருக்கிறார். இந்த ராசிக்கு அஷ்டமாதிபதி என்ன பண்ணும்? திருமணத்தை கொடுத்துரும். ஒரு சில பேருக்கு வந்து பதினெட்டு பத்தொன்பது எல்லாம் திருமணம் ஆகிறது, சொல் பேச்சு கேட்காம, அதாவது லவ்ல போயிட்டு திருமணத்தை கொடுக்கறது, லவ் பண்ணி ஓடி போயிடுறது, இது மாதிரி நெகட்டிவான நிறைய பேருக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அதாவது ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நடந்திருக்கலாம். நிறைய பேர் வந்து அது மாதிரிலாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது வந்து அந்த இடத்துல இருந்தா மட்டும்தான், அதாவது அவருக்கு பலமா இருந்தா, அதாவது இந்த ராசிக்கு யோகம் செய்யாத கிரகம் பலமாக இருந்து தசை பண்ணால் கெடுபலன்களை கொடுத்துரும். டோட்டலா பலம்ங்கிறது அவருக்கு பலம், உங்க ராசிக்கு பலம் அப்படின்னாக்கா மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்து தசை பண்ணிச்சுன்னா சிறப்பு. அதாவது உங்களுக்கு நல்ல ஒரு பலத்தை கொடுத்துரும். அதாவது அந்த தசை நடத்தும் போது நல்ல யோகத்தை கொடுத்துரும். படிப்புல நல்ல ஒரு வளர்ச்சி, நீங்க நினைச்சது ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு வந்து அதாவது படிப்பு ரீதியா அப்பா அம்மா சப்போர்ட் பண்ணுவாங்க, பண உதவி கிடைக்கும், வசதி வாய்ப்புகள் கிடைக்கும், வீட்டுல வந்து சுப விசேஷங்கள் நடக்கிறது, இது மாதிரி. அதாவது உங்க ராசிக்கு மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்து தசை பண்ணால் இந்த அஷ்டமாதிபதி தசையில உங்களுக்கு நல்லா இருக்கும் ராசிக்கு. அதே லக்னத்துக்கு யோகராக இந்த சுக்கிர பகவான் வந்துட்டா சிறப்புன்னு எடுத்துக்கலாம். அதே லக்னத்துக்கு அவயோகராக வந்துட்டால், இப்ப ராசிக்கு அவயோகர் லக்னத்துக்கும் அவயோகராக வந்துட்டா சொல்ல முடியாது. இந்த டைம்ல வந்து இப்போ ஒரு எக்ஸாம் எல்லாம் எழுதுறீங்கன்னு வச்சுங்களேன், இப்ப நீட் தேர்வுக்காக எக்ஸாம் எழுதுறீங்கனாக்கா ரொம்ப மார்க்கெல்லாம் நல்ல மார்க் எடுத்து கிட்ட போய் தோத்துட்டு வர மாதிரி இருக்கும். ரெண்டு மூணு மார்க்ல ஒரு அஞ்சு மார்க்ல விட்டுருவீங்க. அது மாதிரி நிறைய போராடி போராடி தோத்துட்டு வர மாதிரி, அதாவது தோல்வியை அதிகமாக கொடுத்துரும், நிறைய ஸ்ட்ரகிள் கொடுத்துரும், மன வருத்தங்களை கொடுக்கும். இந்த சுக்கரதசை மறைமுக சுப தொடர்புல இருந்து தசை பண்ணால் சிறப்பு. உங்க ராசிக்கு உங்க சுய ஜாதகத்துல சனி பகவான் நல்ல ஒரு பலமா இருக்கணும். பலமா இருக்கணும் அப்படின்னாக்கா சுபகிரக நட்சத்திரம் யாருனாலே போதும் உங்க சுய ஜாதகத்துல. அப்படி இருந்தால் நீங்க நினைக்கிறது ஜெயிக்கலாம். இந்த ஏழரை சனியில கூட ஒரு எக்ஸாம் எழுதுனீங்கன்னாக்கா பாஸ் ஆயிடுவீங்க, அது மாதிரி வந்துடும். அதாவது மறைமுக சுப தொடர்புல இருந்தால். நீங்க சுப தொடர்புல இல்ல, அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் இருக்கு அப்படின்னாக்கா இந்த சனி பகவானும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் உங்க ஜாதகத்துல நிறைய கஷ்டப்படுவீங்க. படிக்கிற காலகட்டத்தில் நிறைய கஷ்டத்தை கொடுக்கும். நிறைய வெற்றி வாய்ப்புகள் கிடைக்காம தோல்வியில நிறைய அனுபவிக்கக்கூடியது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நல்லா படிச்சுட்டு வந்திருப்பீங்க. ஏழரை சனி வந்த பிறகுதான் உங்களுக்கு படிப்பு நிறைய தடைப்பட்டிருக்கும். நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு இது மாதிரி இருக்கும். நல்லா இருக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்புல ஜாதக அமைப்பு இருந்துச்சுனாக்கா நல்லாவே போயிட்டு இருப்பாங்க. ஆனா இருந்தாலும் ஒரு சில மன வருத்தங்கள் உண்டு. நண்பர்கள் வழியில கொஞ்சம் கவனமா இருக்கணும், போக்குவரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் படிக்கிற காலகட்டத்துல. இது வந்து நான் படிக்கிற காலகட்டத்துல மட்டும் சொல்றேன். இது ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லபடியா பொருந்தும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இருபது வயசுக்கு மேல இருபத்தஞ்சு வயசுக்கு மேல உங்களுக்கு வேலை வாய்ப்புல உங்களுக்கு பாதிப்புகள் வராது உங்க சுய ஜாதகத்துல. ஏன்னா அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் இருக்கு இந்த சுக்கரதசங்கிறது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் அந்த பதினேழு பதினெட்டு வயசுல இந்த சுக்கரதசங்கிறது ஆரம்பிக்கும் ஒரு சில பேருக்கு, எல்லாருக்குமே சொல்லலை. இது வந்து படிக்கிற காலகட்டத்துல. ஆனா இருபது இருபத்தஞ்சு வயசுக்கு மேல சுக்கரதசை நடக்குதுன்னா அந்த அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறது வேலை எப்படி இருக்கும் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்துல ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன், அது ஆட்சி வீட்டுல இருந்தாலும் சரி, உச்ச வீட்டுல இருந்தாலும் சரி, இல்ல சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை, சுபகிரக நட்சத்திரம் ஏறி இருந்தால் உங்க சுய ஜாதகத்துல நல்லா இருக்கணும், அவர் நல்லா இருக்கணும். அந்த நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அவர் நல்லா இருந்துட்டானாக்கா உங்களுக்கு வேலையில எந்த ஒரு பிரச்சனையும் வராது. திடீர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சுக்கிர தசையில அவயோக தசையா இருந்தா கூட சரி, வேலையில எந்த ஒரு பஞ்சாயத்து வராது. நீங்க தொழில் பண்றீங்களா, தொழில் நல்லா இருக்கும். அதாவது நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இதே மாதிரி லக்னத்துக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் வேற லக்னமா இருந்து எந்த லக்னமானா இருங்க, அந்த லக்னத்துக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அவரும் கெடாம இருக்கணும். வக்ரமா இருக்கிறது இல்ல ஆறு எட்டு பன்னெண்டுல கெட்டிருக்கிறது, இது மாதிரியான இடங்கள்ல உங்க லக்னத்துக்கு நாலாம் அதிபதி இருந்தால் வேலை ரீதியா பஞ்சாயத்து வரும். அப்ப அது மாதிரியான இடங்கள்ல இல்லைன்னாக்கா வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம், வேலையில கையே வைக்காது. இந்த ஜென்ம சனியிலும் வேலையில நல்லா இருக்கும். தசை எப்படி இருக்கும், ஆனா இந்த அவயோக தசையில எங்க பிரச்சனை வைக்கும் அப்படின்னாக்கா செவ்வாய் சம்பந்தப்படக்கூடாது. அதாவது தசை நடத்தக்கூடிய கிரகத்துக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகம் செவ்வாய் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடாது, செவ்வாயோடு சேர்ந்து இருக்கக்கூடாது. அது மாதிரி இருந்துச்சுனாக்கா அப்ப ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது சனி பகவானுக்கு பகை கிரகம். அப்ப செவ்வாய் சம்பந்தப்பட்டு இருந்தாலோ, செவ்வாய்ங்கிறது இந்த ராசிக்கு நன்மை செய்யும். வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு செவ்வாய் யோகராக இல்லை அவயோகராக வந்துட்டான்னாக்கா இப்ப கடன் பிரச்சனை கொடுக்கும். கடன் பிரச்சனை எப்படி கொடுக்கும்? வேலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துட்டு, வேலையில நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்துட்டு, அந்த வேலையில அதை வச்சு நீங்க ஒரு வண்டி வாகனம் வாங்குற மாதிரி அமைப்பு, இல்ல ஒரு வீடு கட்டுறது, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, ஒரு இடம் வாங்கி போடுறது, ஏதோ ஒண்ணு வர வருமானத்துக்கு விலைவாசி ஏற்றத்துக்காக என்ன பண்றாங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து பேங்க்ல லோன் எடுத்து இடத்த வாங்கி போட்டுறாங்க. அந்த இடத்த வாங்கி போட்டுட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா வேலையில நல்லா போயிட்டு இருக்குன்னா அந்த கரெக்டாக அந்த லோன் கட்டி அதை முடிச்சுட்டு வெளியே வந்துருவாங்க. இல்லைன்ற பட்சத்துல இது மாதிரி ஏழரை சனி வரும்போதும் இல்லை அவயோக தசைகள் நடக்கும்போதோ இந்த தசைகளுக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் மறைவு ஸ்தானத்துல இருக்கும்போது டக்குன்னு வேலை போயிடும். இல்லை வேலையிலே இருந்தா கூட அந்த கடன் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும், வேற வழியில ஒரு செலவு வச்சிரும். அப்படி இல்லைன்னா இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டுருவாங்க. இது மாதிரி அதிகமா ஆசைகளை தூண்டி டக்கு டக்குன்னு ஏதாவது ஒன்று பண்ணி எக்கச்சக்க கடன்ல மாட்டிப்பாங்க. அது மாதிரி வேலை செய்யறவங்களுக்கு அது மாதிரி சுப கடன்களை கொடுத்துரும். ஆனா கட்டி முடிச்சிடுவாங்க. அதுல வந்து வாய்ப்புகள் அதிகமா உண்டு, பயப்பட தேவையில்லை. ஆனா தொழிலில் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு வந்து இந்த ரொட்டேஷன்ல போயிட்டு கடன் கொடுத்து மாட்டிக்கிறது, வேற யாருக்காவது முன்னு கடன் கொடுத்து மாட்டிக்கிறது. இதுக்கு முன்னாடி நல்லாவே இருந்திருக்கும் அந்த ஒரு ரொட்டேஷன் அப்படிங்கிறது, பண பரிவர்த்தனை அப்படிங்கிறது அவங்களுக்கு கொடுக்கறது, அவங்க கரெக்டாக கொடுத்துருவாங்க. தொழில் ரீதியாக வந்து இப்போ கொடுக்கல் வாங்கல்லாம் இருக்கு இல்லையா, முதலீடு இருக்கு இல்லையா, இதெல்லாம் நல்லாவே போயிட்டு இருக்கும். ஒரு நாலஞ்சு வருஷமா நல்லாவே போயிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமாக லாக் ஆகி நின்றோம். நல்ல ஒரு மனிதர், அவரை நம்பி பல வருஷமா தொழில் பண்ணிட்டு இருக்க, ஒரு நாலஞ்சு வருஷமா தொழில் பண்ணிட்டு இருக்க, நல்லா தான் கொடுத்துட்டு இருந்தாப்புல, நல்லா தான் அந்த கிளைண்ட்டுங்கெல்லாம், ஒரு கிளைண்ட் இல்லை பல கிளைண்ட் இருக்கலாம், அந்த கிளைண்ட்டுங்கெல்லாம் நல்லாவே கொடுத்துட்டு இருப்பாங்க. இது வரைக்கும் வருமானத்தை கொடுத்துருப்பாங்க, ரொட்டேஷன்ல பணத்தை வந்து பரிவர்த்தனை நல்லாவே இருந்திருக்கும். திடீர்னு லாக் ஆகி நிற்கிறதுக்கான காரணமும் இதுதான். இந்த அவயோக தசையில எப்ப கெடுக்குன்னு சொல்ல முடியாது. நான் ஏன் நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. இதுல வந்து கொஞ்சம் கவனமா நீங்க போனீங்கன்னாக்கா, இப்ப வந்து நல்லா போயிட்டு இருக்கு, சுக்கரதசை நல்லா போயிட்டு இருக்கு, வேலையில நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா கண்ணை மூடின்னு போகணும்னு அவசியம் கிடையாது. இதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா போகணும். ஏன்னா ஜென்ம சனி, அடுத்து வந்து பாத சனி வருது. தசைகள் நடத்தும் போது புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் ஒரு சிலது மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தாலோ இல்ல ராகு கேதுக்களோட இருந்தாலோ அது மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். அந்த டைம்ல தடுமாறி தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். டக்குன்னு உங்களுக்கு மைண்டே ஸ்டக் ஆயிடும். அப்படியே ஒரு வேலை போச்சுனாக்கா டக்குன்னு மைண்டு ஸ்டக் ஆயிடும். ஏன்னா கடன் இருக்கு, வே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, எப்படி வச்சு கடன் வேலை கிடைக்குமா கிடைக்காதா, அந்த ஒரு மன அழுத்தத்திலே வேலை கிடைக்காம போயிடும். அடுத்தடுத்து வேலைக்கு ட்ரை பண்ண முடியாம போயிடும். அது மாதிரி இருக்கும். இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா நீங்க பார்த்து போகலாம். உங்களுக்கு தசை நல்லா இருக்கு, நல்லபடியா போயிட்டு இருக்கு, வேலை வாய்ப்பு பரவாயில்ல, எனக்கு சுப கடன்கள் ஏதோ ஒன்று போயிட்டு இருக்கு, நல்லா தான் இருக்கு அப்படின்னா நீங்க நார்மலா நீங்க பார்த்து போகலாம். கரெக்டா எல்லாத்துக்குமே நீங்க தயாரா இருங்க. தயாரா இருந்துட்டீங்கன்னாக்கா வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய தைரியம் கொடுத்துரும். அதே மாதிரி தொழிலும் அதே மாதிரி தான். இப்ப நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா நீங்க வந்து இதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு நீங்க போனீங்கன்னாக்கா தைரியமா போகலாம். நீங்க இப்ப கஷ்டத்துல போறவங்களுக்கு எதனால கஷ்டம் அப்படின்னாக்கா இது மாதிரி தசா புத்திகள் இருக்கிறதுனால தான் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கு அப்படின்னு நான் சொல்றேனே தவிர மற்றபடி வந்து நெகட்டிவா சொல்றேன் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னா கவனமா போங்க. இல்ல உங்களுக்கு நல்லா இல்ல, ரொம்ப கஷ்டத்துல போயிட்டு இருக்கு, சொல்ல முடியாத துயரங்கள், எனக்கு வந்து வருமானம் அப்படியே கட்டாயி போச்சு, வரக்கூடிய பணம் இல்லை, போடக்கூடிய எதில் போட்டாலும் சரி அதுல வந்து வருமானம் வர மாட்டேங்குது. இந்த டைம்ல வந்து ரியல் எஸ்டேட் எல்லாம் பண்ணீங்கன்னு வச்சுக்கலாம், சொல்லவே தேவையில்ல. ரியல் எஸ்டேட்டுங்கிறது ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஒன்பது கூடியவர். இது செவ்வாய் ஏழரை சனி வரும்போது அது கெடுத்து விடும். கட்டிடம் சம்பந்தப்பட்டது இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது செவ்வாய் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கு நிறைய பேருக்கு பிரச்சனை வர்றதுக்கான இந்த ஏழரை சனியில அவயோக தசையில, இதுலயே sukra thisaiயில சொல்லவே தேவையில்ல, கடுமையான கஷ்டங்களையும் கொடுக்கும். இதுல வந்து கவனமா இருக்கணும். நீங்க வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. இது எது வரைக்கும் போகும், இல்லை இதுக்கப்புறம் முதலீடு போடலாமா, இல்லை வந்து இப்படியே கொஞ்சம் ரன் பண்ணலாமா, இப்படியே வண்டி ஓட்டலாமா, இதே மாதிரியே இந்த தொழிலை பண்ணிட்டு வரலாமா, பார்த்து பண்ணலாமா, எப்படி பண்ணலாம் அப்படின்றத ஒரு அனலைஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இது சுக்கிரன் அஷ்டமாதிபதி, வேற பாவத்துக்கு ஒரு நல்ல பாவத்துக்கு இருந்தா கூட பரவாயில்ல, ரெண்டு பாவமும் வந்து கெடுபலன் செய்யக்கூடிய பாவங்கள். இந்த ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிரன் தான். மூணு எட்டு ரெண்டு பாவகமும் கெடுபலன் செய்யக்கூடிய பாவகங்கள்.
நீங்க வந்து பாரபட்சமே பார்க்காத சுக்கிரன் உங்க கர்ம அடிப்படையில சுக்கிரன் எங்க இருக்கு, அதாவது மறைமுக சுப தொடர்புல இருந்தா கூட கொஞ்சம் கஷ்டம்தான் இந்த டைமுங்கிறது. உங்களை கெடுக்க முடியாத அமைப்புல ஒரு தசை இருக்கும் இந்த சுக்கிர தசையை, அந்த மாதிரியான இடத்துல உட்காந்துருக்கும். அது வந்து சுபகிரக நட்சத்திரம் ஏறி உட்காந்துருக்கும். அது மாதிரி உட்காந்துச்சுன்னா இருபது வருஷத்தையும் நல்லது பண்ணிடும், இல்லைன்னு சொல்லலை. அது மாதிரி இருந்தா நீங்க தப்பிக்கலாம். மற்றபடி பாத்தீங்கன்னாக்கா இந்த அஷ்டமாதிபதிக்கு உண்டான பலனை இந்த ஏழரை சனி கொடுத்தே தீரும். ஜென்ம சனியில ரொம்ப ரொம்ப கவனமா பண்ணுங்க. தொழில் எல்லாத்தையுமே சரி, எந்த வயசுல இருந்தாலும் சரி, டோட்டலா இருபத்தஞ்சு வயசுல இருந்து உங்களுக்கு அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும். நான் படிக்கிற காலகட்டத்திலே நான் தனியாக சொல்லிட்டேன். ஏன்னா ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு படிக்கிற காலகட்டத்தில் இந்த பதினாறு பதினேழு வயசுல கூட ஒரு சில பேருக்கு ஆரம்பிக்கலாம், அதுக்கு உண்டானதை நான் சொல்லிட்டேன். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இருபது வயசுக்கு மேல இருந்து இருபத்தஞ்சு முப்பது வயசுக்கு மேல எந்தெந்த வயசுல உங்களுக்கு சுக்கரதசை நடக்குதோ இவங்க எல்லாருமே வேலையில எப்படி இருக்கணும், தொழில் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை பத்தி சொல்லணும் அப்படின்னாக்கா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரும், சொந்த பந்தங்களை ஒரு சில பேருக்கு பிரச்சனைகள் வரும். எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னாக்கா எதிர்கொள்ள தயாரா இருக்கணும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது. இந்த சுக்கிரதசையை பொறுத்த வரைக்கும் இது அவயோக தசை தான். இந்த ராசிக்கு உங்களுக்கு லக்ன யோகராக இருந்தால் உங்களுக்கு சிறப்பு. நன்றி.